Juice ஏதாவது கொண்டு வர சொல்லட்டா தம்பி?
இல்ல சித்தப்பா வேண்டாம். இப்ப நானே கடைக்கு போயிட்டு வரும்போது கரும்பு ஜூஸ் ஒன்று குடிச்சோம். இப்ப ஜூஸ் ஜூஸா குடிச்சிட்டு இருந்தா மத்தியானம் சாப்பிட்டுக்கிட மாட்டேன். போதும், அதுவே வயிறு ஃபுல்லா தான் இருக்கு.
என்ன நீ குடிச்சாலும் சாப்பிட்டாலும் உனக்கு உடம்பு வைக்க மாட்டுக்க, அப்படியே தானே இருக்கா. கல்யாணத்துக்கு பிறகு ஒரு மாற்றமும் இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ அப்படியே தான் இருக்கா.
அது என்னமோ நீங்க சொல்றது சரிதான். என்ன நீ தான் குடிச்சாலும் சாப்பிட்டாலும் உடம்பு வைக்க மாட்டேக்கு. அது ஜீன் வாக்கு அப்படி இருக்கு சித்தப்பா. எங்க அப்பாவை பத்தியலா, எப்பவும் அப்படி ஒல்லியா தான் இருப்பாங்க. அதே உடம்பு வாக்கு தான் எனக்கும்.
என்ன பத்தியா, சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, இனிப்பு எடுக்க மாட்டேன். ஆனாலும் உடம்பு பத்தியா ஊதிக்கிட்டே தான் இருக்கு. காலையிலே சாயங்காலம்னு அரை மணி நேரம் நடக்க தான் செய்யும். ஆனாலும் உடம்பு பத்த மாட்டுக்கு. டாக்டர் உடம்ப கண்ட்ரோல்ல வச்சுக்கிறீங்கன்னு சொல்லியாரு. நான் ஒன்னும் தின்னபாடு இல்லை, ஆனா உடம்பு வீங்கிக்கிட்டே இருக்கு.
ஒரு வயசுக்கு அப்புறம் இப்படிதான் நடக்கு. உடம்பு வைக்கணும்னு நினைக்கவங்களுக்கு உடம்பு வைக்க மாட்டுக்கு, உடம்பு குறைக்கணும்னு நினைக்கவங்களுக்கு உடம்பு குறைய மாட்டுக்கு. எல்லாம் மாற்றமா தான் நடக்கு.
ஆமா தம்பி, நீ சொல்லதும் சரிதான். அப்படித்தானே உலகத்துல எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஏங்க ஒரு நிமிஷம் கொஞ்சம் நில்லுங்க.
என்ன ராஜம் சொல்லு.
ஏங்க மட்டன் எந்த கடையில வாங்குனீங்க? என்னைக்கு வாங்க கடையில வாங்கலையோ?
ஏன் ராஜம், நல்ல மட்டனா இல்லையா? என்னைக்கு வாங்க கடையில தானே வாங்குனே.
ஏங்க பார்த்தாலே தெரியலையா? ரூபா கொடுத்து வாங்கியும் பாத்தி எடுத்து நல்லா தான் வாங்க வேண்டியதானே. இப்படி கொண்டு ரூபாய் கொடுத்துட்டு வாரியல.
ஏம்மா ஞாயிற்றுக்கிழமைனா நாலஞ்சு வெட்டி போடுவான். வேணுங்கிறத கேட்டு அதைத்தான் இதைத்தானு வாங்கலாம். இன்னைக்கு புதன்கிழமை ஒன்னே ஒண்ணு வெட்டி போட்டிருந்தான். போட்டதை தானமா தருவான்.
ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து மட்டன் வாங்கியும் இப்படி ஒண்ணுக்கு இல்லாத மட்டனையும் வாங்கி சாப்பிட முடியும்? அந்த கடையில நல்லா இல்லைன்னா வேற கடையில பார்த்து வாங்க வேண்டியதானே.
ஏம்மா இனி ஒன்னதான் கொண்டு கடையில விடணும். நாங்க இருக்க கடையில தானே வாங்கிட்டு வர முடியும். இனி வாங்கும்போது நீ வந்து உனக்கு வேணுங்கிறது என்னதோ அதை வாங்கு. உன்னால பெரிய சிலையெல்லாம் இருக்கு.
ஆமா, ஒன்னும் சொல்லிடக்கூடாது. வாங்குறது எல்லாம் உருப்படாம தான் வாங்கிட்டு வர்றது. ஒழுங்கா வாங்கிட்டு வந்தா யாரு என்ன சொல்ல போறா?
என்ன அங்க என்ன சத்தம்? என்னம்மா என்ன வேணும்?
என்னண்ணே என்ன பிரச்சனை?
ஒண்ணு இல்ல தம்பி, இனி உங்க மைனியை தான் கொண்டு வந்து கிடாவிட்ட கடையில கொண்டு விடணும். அவளுக்கு மட்டன் வாங்கி கொடுத்தது சரியில்லையா. ஒரு நாளாவது ஒன்னும் சொல்லாம இருக்க மாட்டா. அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறம்படிக்கிட்டே தான் இருப்பா. மட்டன் ஒன்னும் ஒண்ணுக்கும் ஆவாதான். ஏமா
என்ன வயசான ஆடு மாதிரி இருக்குன்னே வலு வலுன்னுல இருக்கு. அதான் பாத்தி எடுத்து வாங்கிட்டு வாங்க. ஏழு எட்டு கிலோ வாங்கியிருக்கு. ரூபாயை கொண்டு சும்மாவை கடங்காரட்ட கொடுக்க முடியும்? சொன்னா கோவம் மட்டும் வந்துருது.
எம்மாடி, அடுத்த நாள்ல இருந்து மட்டன் வாங்கினா நீயும் வந்துரு, உன்னை கொண்டு கடையில விட்டுறியே. அவன்கிட்ட கேட்டு என்ன வேணுமோ பாட்டி எடுத்து வாங்கு. தங்கச்சி நானும் சேர்ந்து தானே போனேன். நல்ல ஆடு மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாம் கிடாய தானே வெட்டி போட்டிருந்தான்.
சித்தப்பா, ஒருவேளை ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெட்டினது எதுவும் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்து தந்திருப்பானோ?
ஒருவேளை அப்படியே இருக்குமோ தெரியலையே தம்பி. நம்ம ஊர்ல நம்ம பாத்தி எடுத்து வாங்கிடலாம். இவிய ஊர்ல நம்மளுக்கு எவன் எப்படின்னு தெரியாது. கூட்டிட்டு போனாரு, அங்க போய் வாங்கணும்.
அதுக்கு தானே சொல்லியே பாத்தி எடுத்து வாங்கணும்ல. ஒரு கடையில நல்லா இல்லைன்னா அடுத்த கடையில போய் பார்க்கணும். அடுத்த கடைக்கு போயிட மாட்டாரு. ஒரு கடையில என்ன இருக்கோ அதை வாங்கிட்டு வந்துருவாரு. ரூபா நம்ம ரூபா தானே போவு. நல்லதா வாங்கினா பிள்ளைகள் எல்லாரும் நல்லா சாப்பிடுவாவ. அதை சொன்னா கோவம் மட்டும் வந்துருவு.
சரி சரி, நீ போய் சமையல் செய்யுமா. ஒண்ணும் இல்லை, நல்லா தான் வரும் போ.
சித்தப்பா முன்னாடி மாதிரி இப்பெல்லாம் இல்ல சித்தப்பா. எவன் எவன் எந்த வழியில நம்மளை ஏமாத்தலான்னு தான் இருக்கான். முன்னாடி என்னத்தை வெட்டினாலும் நல்ல கிடாவா இருக்கும். இப்போ என்னத்தை தான் வெட்டுவான்னு தெரியாது, பாதி நாள் நல்லாவே இல்ல.
இனி ஞாயிற்றுக்கிழமைனா நாலஞ்சு கிடாவை வெட்டி போடுவானே, பார்த்து எடுத்து வாங்கலாம். இன்னைக்கு போனா இருக்கதை தானே தருவான். நான் ரெண்டு கடையை பார்க்க தான் செஞ்சு பூட்டி கிடந்துச்சு, அதனாலதான் இந்த கடைக்கு போனேன். இவ தெரியாம வீட்டுக்கு வந்த உடனே கத்து கத்துன்னு கத்தியா. ஆமா, அது வீட்டுல உள்ளவர்களுக்கு அப்படிதான் இருக்கும். எங்க வீட்லயும் அப்படித்தானே. செய்யும் வேலுக்கு கஷ்டமா இருக்குமா? ஒழுங்கா வரலன்னா வேற நம்ம மேலதான் எரிஞ்சு விடுவாவ. வாங்கிக்கிட்டு அதெல்லாம் போக வேண்டியது. அந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுட்டு போகணும். கார் வந்த மாதிரி இருக்கு. லின்சி வந்துட்டாளா?
ஆமா சித்தப்பா, இது லின்சியக்கா காரு தான். வந்துட்டாவ போல. பிள்ளைய கூட்டிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிருக்கும் போல. பிள்ளைய வந்த மாதிரி இருக்குல்ல.
தம்பி கார் அதுல நிக்குமா? அந்த மரத்து நிழல்ல விடுங்க. ஆமா, ஒண்ணு இல்ல. சரி, எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு. வேற அதை செய்யல இதை செய்யல, வெளியே நின்று நீங்களும் கதை விட்டுட்டியம்பா. நான் எதுவும் வேணும்னா வாங்கி எடுத்து கொடுத்துட்டு வாரேன்.
சித்தப்பா பயப்படதான் செய்யறிய சித்திக்கு. ஆ பிள்ளைக்கு கல்யாணம்னே வேலை எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்யறீல.
வேற என்ன செய்ய? என்னத்தை சொன்னாலும் அவதான் எல்லாத்தையும் கிடந்து பாக்கா. கூட மாட ஒத்தாசைக்கு யாரும் கிடையாது. நம்ம தானே செய்யணுமா? உள்ள போய் நான் செஞ்சுட்டு வரேன். கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு பேசலாம் என்ன?
ஆ சரி சித்தப்பா, நீங்க உள்ள போய் வேலை செய்யுங்க. தேங்காய் திருவண்ணா சொல்லுங்க, நான் வாரேன். எது செய்யணும்னாலும் கூப்பிடுங்க.
ஆமா தம்பி, எது செய்யனாலும் சும்மா கூப்பிடு, கூச்சப்படாத. நாங்க வாரோம் சரியா? வேற சாந்தி எடுத்து பொங்கி போடணும்னு வந்துட்டு சும்மா இருந்து கதை விட்டுட்டு போனா விளங்குமா?
இனி நீங்க இதுல இருந்து பேசுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. அங்க சின்ன பிள்ளைகளு பெரிய ஆட்கள்னு நாலஞ்சு பேர் கிடக்கவல்ல செய்வாவ. ஏதாச்சும் வேணும்னா கூப்பிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் குடிக்க வாங்க வேணா கேளுங்கன்னே கொண்டு வரேன்.
இல்ல தம்பி, இப்போ ஒண்ணும் வேண்டாம். நீ போய் உன் வேலையை பாரு. எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரு பாரு. கீழே எச்சி துப்புனா அதுக்கு மண்ணள்ளி போட மாட்டாரு, ஒரு வேலை செய்ய மாட்டாரு. இன்னைக்கு பாத்தியா பிள்ளைக்கு கல்யாணம் உடனே எடுத்து எடுத்து எல்லா வேலையும் அவராட்டு செய்யாரு.
ஆமா சித்தப்பா, வேற என்ன செய்ய முடியும்? அவரவர் வீட்டு வேலையை அவரவர் தானே செய்யணும். நான் செய்ய மாட்டேன் நீ செய்ய மாட்டேன்னா யார் செஞ்சு கொடுப்பா?
வாமா வா, இப்படி இருக்கா? நல்லா இருக்கியா?
ஆமா அண்ணே, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? பிள்ளைகளு அண்ணிலாம் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்கவம்மா. எங்க வீட்டுக்காரரை காணோம்.
காரை விட்டுட்டு வருவாங்க அண்ணே, நிழல்ல விட்டுட்டு வரேன்னு சொன்னாங்க. நீங்க போங்க, நான் பின்னாடி வாரேன்னாங்க.
லின்சிக்கா பொங்கி போட போனோம் பொங்கி போட போனோம்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு மணிக்கு வாரிய. ஒன்பது மணி போல வந்தால இல்ல வேலையும் முடியும். நான் சின்ன பொண்ணுலாம் வந்து எம்பிட்டு நேரம் ஆகு.
ஆமா தம்பி, பிள்ளைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் திடீர்னு வச்சுட்டாவ. அவ நான் வரல வரலன்னாலா அவளை விட்டுட்டு எங்க வர? வேற பரவு நான் வரலம்மா, என்ன கூட்டிட்டு போகல, லீவு நாள் பார்த்து வைக்கலாம்பா. அதான் அவளை கூட்டிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிட்டு.
சரிம்மா, அதுக்கு என்ன உள்ள போ. ஜெனி டுவெல்த்தா? நல்லா படிக்கிறியா?
ஆமா மாமா, டுவெல்த்து தான், நல்லா படிக்கிறேன்.
ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கிறேன் என்ன?
ஆ சரி மாமா.
இக்கா என்ன பூண்டு உடைச்ச முடியலையா? மட்டன் வைக்க இப்ப ஸ்டார்ட் பண்ணாலே ரெண்டு மணி ஆகுமா, நேரம் ஆயிட்டுக்கா.
ஏம்மா எவ்வளோ வேலையை ஒத்திக்கே செய்ய முடியும்? உடச்சிக்கிட்டே தான் இருக்கேன். மொதல் ஒரு ஷிஃப்ட்டு பூண்டை எடுத்துட்டு போயிட்டாவ பருப்பு குழம்புக்குன்னு, ரெண்டாவது ரசத்துக்குன்னு எடுத்துட்டு போனாவ. இப்போ தான் உடைக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
இந்த பிள்ளைல எங்க? இந்த பிள்ளைல கிடந்து விளையாடிக்கிட்டே இருக்கு. இந்த பிள்ளைல கூப்பிடுங்க. பாவம் அந்த பிள்ளை வேற பாத்திரம் கழுவிட்டே இருக்கு. பொண்ணுக்கு பொங்கி படம் வந்துட்டு பாத்திரம் கழுவ விட்டா அவ கிடந்து வேலை செஞ்சுட்டே இருக்கா. இந்த பிள்ளைல கிடந்து விளையாடிட்டுல இருக்கு.
சின்ன பொண்ணு, நான் கூப்பிட்டா என் பிள்ளைகள் வராது. அங்க ஹாலில் கிடந்து டிவி தான் பார்த்துட்டு இருக்கு. போய் கூப்பிட்டுட்டு வா. ஆ உங்க அண்ணி கூப்பிட்டா தான் வருவாவ. ஜூலியையும் கூட்டிட்டு வா. அந்த வெள்ளை குடு உள்ளியெல்லாம் அந்த பிள்ளைகளை உடைக்க சொல்லு.
இதை முதல்ல சொல்லப்படாதா? இந்த பிள்ளையிலேயே நான் வெள்ள கூட உடைக்க வச்சிருப்பேனே.
கூப்பிட்டு பாரு சின்ன பொண்ணு, வந்தா தானே உண்டு. டிவி முன்னாடி இருந்தா யாரும் எழும்ப மாட்டவ. நீ என்ன நீ சத்தம் போட்டாலும் காது கேட்காது.
காது கேட்கவா கேட்கலையான்னு போய் பார்த்துட்டு வாரேன்.
எனக்கு மூணு, எனக்கு அஞ்சு, எனக்கு எட்டு. ரெடி, கைய விரிங்க. இல்ல, நான் ஒரு கையை நீட்டவே இல்ல. இந்த கையை மடக்கி தான் வச்சிருக்கேன். அதெல்லாம் கிடையாது, ஃபர்ஸ்ட் நீட்டுனா. சரி சரி, அடுத்து யாருக்கு எத்தனை நம்பர் வேணும்னு சொல்லுங்க. இந்த வாட்டி எனக்கு அஞ்சு.
எல்லாரும் ஷார்ட் புட் த்ரீயா விளையாடுறீங்க. எல்லாரும் கொஞ்சம் கிச்சனுக்கு வாங்கலாம்.
எதுக்கு அத்தை சொல்லுங்க? இப்பெல்லாம் விளையாட்டு ஜாலியா போகுது, நான் வரல.
மத்தியானம் பால் பாயாசம் வேணுமா, சிறுபயிர் பாயாசம் வேணுமா?
எனக்கு பால் பாயாசம். எனக்கு சிறுபயிறு பாயாசம் தான் பிடிக்கும்.
பாயாசம் வேணும்னா கிச்சனுக்கு வந்து ஆளுக்கு ஒவ்வொரு வேலை செஞ்சு தந்தாதான் பாயாசம் வைக்க முடியும். எல்லாரும் வருவீங்களா?
நான் வாரேன், நான் செஞ்சு தரேன். பால் பாயாசம் வச்சு தாங்க. நானும் வாரேன், எனக்கு சிறுபயிறு பாயாசம் வச்சு தாங்க.
இந்தாங்க மக்களே, உள்ளி இருக்கு, பூண்டு இருக்கு, இஞ்சி இருக்கு. ஆளுக்கு ஒவ்வொன்றும் எடுத்து செய்யுங்க பாப்போம்.
இத்தே எனக்கு பூண்டு தாங்க, நான் பூண்டு உடைக்கேன். எம்மா, நான் உங்க கூட இருந்து உடைக்கேன். ஆ சரி மக்களே. சின்ன பொண்ணு சரியான ஆளா தான் இருக்கா. எப்படி எல்லாத்தையும் பத்திட்டு வந்தா?
பாயாசம் வேணும்லாக்கா எல்லாருக்கும்? வேணும்னா வேலை செய்யணும்ல. நைரா அந்தம்மா உள்ளி உட. ஜூலி பூண்டு உடைச்சிட்டு இந்த இஞ்சி தோலையும் எடுத்துரு என்னம்மா?
எட்டே இஞ்சி சீவனா கண்ணுல இருந்து கண்ணீர் வரும். எனக்கு காந்தோனா சீவிக்கிட மாட்டேன்.
எம்மா உள்ளி வெட்டினாதான் கண்ணுல இருந்து கண்ணீர் வரும், இஞ்சி வெட்டினாலாம் வராது. சும்மா சீவு.
எங்க அம்மா என்ன வரல, எங்க போனாவ? இவிய கூட என்ன அனுப்பி விட்டுட்டு சிறையா இருக்குது, வேலை வாங்கிட்டே இருக்காவ.
அக்கா வெளியே சுவார் வந்துட்டேன்னு பார்த்துட்டு வரேன்னு. நீங்க வெட்டிட்டு இருங்க, வெட்டினதும் கூப்பிடுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, சோறு ரொம்ப குழஞ்சிடாம பாத்து இறக்கி வச்சிரு. ஜூலி என்ன கொஞ்சம் பாரா. சும்மா இரு நைரா, நானே கோவத்துல இருக்கேன். என்ன வேணும்? ஜூலி எனக்கு உள்ளி உடைக்க கஷ்டமா இருக்கு. வெள்ளை கூட சீக்கிரமா உடைச்சிடலாம், நம்ம ரெண்டு பேரும் மாத்திக்கிடுவோமா? சும்மா இருந்துட்டு பத்துக்க, உங்க அம்மா இருக்காவன்னு பார்த்தேன். நானே இங்க உடைக்க முடியாம உடைச்சிட்டு இருக்கேன், மாத்தணுமா? எம்மா எனக்கு இந்த உள்ளி உடைக்கவே தெரியலம்மா. நான் பூண்டு உடைக்கேன், உள்ளி நீங்க உடைங்க. பக்கத்துல ஜெனிய கறிக்கெல்லாம் மாத்திக்க. ஜெனி தங்கச்சிட்ட இருந்து உள்ளிய வாங்கிட்டு பூண்டு குடுமா. நீங்க ரெண்டு பேரும் மாத்தி உடைச்சுக்கிடுங்க. நைரா, நீ சரியான ஆளுதான் டி. இனி உன் கூட நான் எங்கேயும் வர மாட்டேன். எங்க அம்மா வராம உங்க கூட வந்துட்ட பாரு. யாருக்கும் இப்படி சொல்லியா? என்கிட்ட பேசாத, நான் உன்கிட்ட பேச மாட்டேன். நான் உன் கூட சண்டை. என்ன ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கிறீங்க, சத்தம் போடாம உடைங்க. எம்மா! நைரா, நான் இப்ப சொன்னதை உங்க அம்மாட்ட சொல்லிடாத. சொன்னீங்கன்னா நான் ஒரு நாள் உன்கிட்ட பேச மாட்டேன். என்னம்மா? எம்மா, வயிறு பசிக்குமா, சீக்கிரம் சாப்பாடு தாங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சாதாம்மா சாப்பாடு செய்ய முடியும். சீக்கிரமா எல்லாரும் செய்யுங்க.